10ம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கலைஞரின் வாழ்க்கை வரலாறு. 9ம் வகுப்பு பாடப்புத்தகத்தை தொடர்ந்து 10ம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலும் கலைஞர் கருணாநிதி பற்றிய பாடம் அறிமுகம். கலைஞர் கருணாநிதியின் சிறப்புகளை 11 தலைப்புகளில் உள்ளடக்கி பாடம் தயாரிக்கப்பட்டுள்ளது. குழந்தை உள்ள கலைஞர், போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இதழியல் கலைஞர், இயற்றமிழ் கலைஞர் என்ற தலைப்புகளில் பாடம். கவிதை கலைஞர், கட்டுமான ஆர்வலர் கலைஞர், செம்மொழி கலைஞர் என 11 தலைப்புகளில் கருணாநிதி சிறந்து விளங்கிய துறைகள், அவர் செய்த சாதனைகள் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே 2016 தேர்தலுக்கு முன்பு திமுக ஆட்சியின் போது கலைஞர் கருணாநிதிக்கு 10ம் வகுப்பு பொதுத் தேர்வில் கலைஞர் பாடம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சியால் அந்த பாடம் நீக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 9ம் வகுப்பு மற்றும் 10ம் வகுப்பு பள்ளி பாடங்களில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ளதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.